தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, தையல் நாயகி அம்மா தையல் நாயகி. புள்ளிருக்கும் வேளூரில் தையல் நாயகி, புகழோடு வீற்றிருக்கும் தையல் நாயகி. கள்ளிருக்கும் மலர் கூந்தல் தையல் நாயகி, கள்ளிருக்கும் மலர் கூந்தல் தையல் நாயகி. கவலையெல்லாம் போக்கி அருள் தையல் நாயகி. திருமணத்து தடைகள் போக்கும் தையல் நாயகி, தேவன் வைத்தியநாதன் துணை தையல் நாயகி. ஒரு மனமாய் வணங்குவோர்க்கு தையல் நாயகி, ஒரு மனமாய் வணங்குவோர்க்கு தையல் நாயகி. ஒரு காட்டி அருள் பொழியும் தையல் நாயகி. நோய் நொடிகள் மேனியுற்றால் தையல் நாயகி, நோகாமல் காத்தருளும் தையல் நாயகி. தாய் வயிற்றில் கருவாகி தையல் நாயகி, தாய் வயிற்றில் கருவாகி தையல் நாயகி. தவழ்ந்து வரும் குழந்தையும் நீ தையல் நாயகி. தையல் எனும் பெண்களுக்கு தையல் நாயகி, தாயாவாய் சேயாவாய் தையல் நாயகி. வையகத்தில் அச்சமின்றி தையல் நாயகி, வையகத்தில் அச்சமின்றி தையல் நாயகி. மங்கையர்கள் வாழ அருள் தையல் நாயகி. தேன் பழிக்கும் மொழியாளே தையல் நாயகி, செகம் தழைக்க வாய் மலர்வாய் தையல் நாயகி. நான் அகற்றி மனங்களிலே தையல் நாயகி, நான் அகற்றி மனங்களிலே தையல் நாயகி. ஞான ஒளி ஏற்றிடுவாய் தையல் நாயகி. ஆழ்வோரின் மனங்களிலே தையல் நாயகி, அறம் தழைக்க எழுந்தருள்வாய் தையல் நாயகி. வாழ்வோரின் தலையெழுத்தை தையல் நாயகி, வாழ்வோரின் தலையெழுத்தை தையல் நாயகி. வளைக்கரத்தால் வளமாக்கு தையல் நாயகி. தன்னலமே பேணுபவர் தையல் நாயகி, சார்ந்தவரை பேண அருள் தையல் நாயகி. பொன் விளையும் மண் சிறக்க தையல் நாயகி, பொன் விளையும் மண் சிறக்க தையல் நாயகி. போதும் வரை மழை தருக தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, தையல் நாயகி அம்மா தையல் நாயகி.